ஐந்தரை மணிக்கு நம்ம சாப்பாடு டின்னர் எடுத்துட்டோம்னா சர்க்கரை மிகப்பெரிய அளவுல கட்டுப்படும். எம்ஐடியில பாஸ்டன்ல மெசச்சூட்ஸ் மெடிக்கல் யூனிவர்சிட்டியில அவர்கள் வந்து ஒரு ஆராய்ச்சி செய்து சொல்லியிருக்காங்க, இருவேளை உணவு எடுப்பவங்க சர்க்கரையை கட்டுப்படுத்தலாம். காலையில ஒன்பது மணிக்கு ஒரு ஃபுட்டு சாப்பிடுங்க, சாயந்தரம் அஞ்சு மணிக்கு போதுங்கிறான். ஆனா தமிழர்கள் அப்படிதான் சாப்பிட்டுட்டு இருந்தோம். அந்தி சந்தியில் தான் சாப்பிட்டோம். நடுவுல எப்படி வந்து தெரியல, சாம்பார், ரசம், வடை, அவியல், பொரியல், கூட்டு பொரியல், மத்தியானம் ஒரு கட்டு கட்டிட்டு அப்புறம் ராத்திரி போய் டின்னர், ஒரு கல்யாண வீடு இல்லைன்னா எங்கேயாவது போய் விருந்து உணவுன்னு சாப்பிட்டா வரிசையா இருபது பலகாரம் இருபத்தஞ்சு பலகாரம் சாப்பிட்றோம் நைட்ல. நைட்டில் மிக எளிய உணவு, மிக ஆகச் சிறந்த உணவு கோதுமை ரவை கிச்சடி. எல்லா காய்கறியும் போட்டு கோதுமை ரவை கிச்சடியை உங்க வீட்டில் சர்க்கரை நோயாளிகள் இருந்தா, இல்லை உங்க வீட்டில் சர்க்கரை நோயாளி வருவதற்கு வாய்ப்பு இருந்தா இரவு உணவு கோதுமை ரவை கிச்சடி, இல்லை சிறுதானிய அடை, இல்லை கோதுமை சப்பாத்திக்கு தால். சார்.